அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க நம்ம இலக்கியா சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரோமோவா தாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது பிரியாவை செவுட்ல அடிச்சா பாருங்க அஞ்சலி, அதை தான் ஒரு குட்டி ப்ரோமோவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக் வந்து வீட்டுல வந்து ரொம்ப அப்செட்டா இருக்காரு. அப்ப வந்து நம்ம கௌதம் வந்து கேக்குறாரு, டேய் என்னடா பிரியாவை கூட்டிட்டு சந்தோஷமா ரெஸ்டாரண்ட் போய் எப்படி ஜாலியா இருக்கலாம்னு போனேன், எப்படி இப்ப ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கார்த்திக் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. அதாவது நாங்க சந்தோஷமா போய்கிட்டு இருக்கையில அந்த அஞ்சலி வந்து எங்களை பாத்துக்கிட்டா, என்னையும் பிரியாவும் பார்த்த உடனே ரோட்ல பிரியாவை அந்த ஒரு கேள்வி கேட்டா, பாவம் பிரியா அழுதுட்டா, பிரியாவையும் அந்தால செவுட்ல அடிச்சிட்டாவா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கௌதம் வந்து அவளை சும்மாவாடா விட்ட அப்படின்னு நம்ம கார்த்திகிட்ட வந்து ரொம்ப இதா பேசுறாரு. அவளெல்லாம் விட்டுட்டு வந்ததே தப்புடா, நீ அவளை திருப்பி அடிச்சிருக்கலாம்லாடா அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ரேவதி வந்து வீட்டுக்கு வந்த உடனே நம்ம ஜானகி வந்து எப்படியும் திடீர்னு கௌதம் இதான் நம்ம அம்மான்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலக்கியாட்ட வந்து சொல்றாங்க. அவளுக்கு தான் இன்னும் உடம்பு சரியாகலையே, அவ ஹாஸ்பிட்டல்லே இருந்திருக்கலாம்லாமா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து நம்ம இலக்கியா வந்து சொல்றாங்க, இல்லத்த அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவங்க உயிருக்கு வந்து ரொம்ப ஆபத்து அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கௌதமும் ஜானகியும் அப்படியா என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அதாவது அந்த எஸ்எஸ்கேக்கு வந்து தெரிஞ்சு போச்சு அவங்க ஹாஸ்பிட்டல்ல இருந்தது, எப்படியாவது ரேவதியை கொல்லணும் அப்படின்னு திட்டம் போட்டு அலையிறாரு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கௌதமும் அப்படி ஷாக்காவனாரு, என்ன சொல்ற இலக்கியா அப்படின்னு. அதாவது பரபரப்பா போயிட்டு இருக்க இலக்கிய சீரியலை மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.